ஆற்காடு சட்டமன்ற தொகுதி பார்க்கிறோம். 2021ல திமுக கூட்டணியில திமுகவின் சார்பில் ஈஸ்வரப்பன் வெற்றி பெற்றிருக்கிறாரு. பாமக சார்பில் வந்து இளவழகன் வந்து தோல்வி அடைந்திருக்கிறாரு. இங்கு திமுக பெற்ற வாக்குகள் வந்து 1,03,000 வாக்குகள், அண்ணா திமுக 83,000 வாக்குகள், நாம் தமிழர் 12,000 வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் 2,000 வாக்குகள். இங்கு வந்து அண்ணா திமுகவை விட திமுக 20,000 வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
வாங்கியிருக்காங்க.
2024 மக்களவை தேர்தலில் ஆற்காடு தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக 96,000 வாக்குகள், அதிமுக தனித்து 44,000 வாக்குகள், பாஜக 32,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க தனித்து, நாம் தமிழர் 16,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா 76,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்க வந்து மக்களவை தேர்தலில் திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா 20,000 வாக்குகள் கூடுதலாக அதிமுக கூட்டணியை தாண்டி 20,000 ஓட்டு கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க.